ஹலோ கைஸ், இது poco C85 5G. 12,000 பட்ஜெட்டில் இந்த ஃபோனை வாங்கலாமா? இந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் நல்லா இருக்குது, இந்த ஃபோனை பற்றின ஃபுல் ரிவ்யூவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த ஃபோனை யார் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய டெக் அண்ட் ஏஐ வீடியோஸ்க்காக. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிடுவோம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு 12-13 நாளாக யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ அகெயின் பேக் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கு வீடியோக்காக காமிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஃபோன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா mobile case and user guide கொடுத்துருக்காங்க. ஸோ இது யாருமே எடுக்க மாட்டாங்க, இது தள்ளி வச்சுருவோம். அண்டு சிம் எஜெக்டர் பின் இதில் கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் 33 வாட்ஸ் சார்ஜரும் கொடுத்துட்றாங்க. அண்டு கேபிள் இதோட வந்துடுது. அவ்வளோதான். ஸோ இதை தவிர பாக்ஸில் வேறு எதுவுமே இல்லை. ஸோ எல்லா கம்பெனிக்காரும் கொடுக்குறது தான். ஸோ இப்போ ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதை ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த லொட்டு லொஸ்க்கெலாம் உள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். டிசைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் டபுள் கலர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இப்போ பிளாக் அப்படின்னா இந்த சைடு ஒரு பிளாக் வருது, இந்த சைடு ஒரு பிளாக் வருது. கிளாஸி ஃபினிஷில் இருக்குது, பட் ஃபுல் கிளாஸி கிடையாது. ஒரு லைட்லாம் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அண்ட் ஓகே தான், சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஓகேயான டிசைன் தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எதுவும் கொடுக்காம ஓகேவாக கொடுத்துருக்கான். மொத்தமாக 3 கலர் வேரியன்ட் அவைலபிளாக இருக்குது. பிளாக்கு, க்ரீனு, பர்பிள். இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து பிளாக்கு. ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், லைட் பட்டோன்னா ரிஃப்ளெக்ட் ஆகுறது. அண்டு இது ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தான். அண்டு சைடு ஃப்ரேமும் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா போக்கோ 5G அப்படிங்கிற இந்த ஒரு பிராண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா 3Dயில் இருக்க மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது ஒரு 2D print பண்ணியிருக்காங்க. 3D மாதிரி இருக்குது, ஆனால் இது ஒரு 2D print நல்லா தான் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் இந்த மொபைலில் போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் பற்றி பார்ப்போம். லெஃப்ட் சைடு கார்னரில் மேலே சிம் ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தமாக 2 சிம்மு ஒரு SD card வந்து போட்டுக்க முடியும். அப்புறம் ரைட் சைடு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. பவர் பட்டனுக்கு மேலே volume up and down button கொடுத்துருக்காங்க. இந்த பவர் பட்டனில் உங்களால் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சுமே நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை அன்லாக் பண்ணிக்க முடியும். பாட்டமில் பார்த்தீங்கன்னா speaker, USB Type-C charging கொடுத்துருக்காங்க. And primary mic, 3.5 mm audio jack வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அப்புறம் டிசைனில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே அச்சு மாதிரி பதியுது. பட் இது நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மோஸ்ட்லி கேஸ் போட்டுருவீங்க. ஸோ மொபைல் கவர் யூஸ் பண்ணுறனால இது ஒரு பெரிய பிரச்சனையே தெரியாது. பட் இதையும் நான் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறேன். ஓகே, டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 6.9 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்க பேனல் பார்த்தீங்கன்னா LCD panel, resolution HD+ resolution தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் HD+ கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த பட்ஜெட்டில் நிறைய மொபைலில் ஃபுல் HD+ வந்து வந்திருக்கு. And refresh rate 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா மூவி பார்க்குறதுக்கு, சோசியல் மீடியாஸ், யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான விஷயம் வீடியோஸ் வந்து கன்சியூம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான மொபைல். அண்ட் நல்லா இருக்குது. டிஸ்பிளே பெரிய டிஸ்பிளேயாக இருக்கவும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ரெண்டு கையில் யூஸ் பண்ணுறப்ப நல்லா இருக்குது. அண்ட் உங்களால் ஒத்த கையிலையுமே யூஸ் பண்ண முடியும். ஸோ மோஸ்ட்லி இந்த மொபைல் வந்து நான் யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேங்கிறத லாஸ்ட்டில் சொல்கிறேன். அண்ட் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ப்ராசஸர் அண்ட் Performance பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 6300 chipset use பண்ணியிருக்காங்க. டெய்லி யூசேஜஸ், வீடியோஸ் பார்க்குறதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ப்ராசஸர் அண்ட் பர்ஃபார்மன்ஸுமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் கேம் ப்ளே பண்ணுவீங்க, லைட்டாக கேம் ப்ளே பண்ணுவீங்கன்னா இந்த மொபைல் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணலாம். அண்ட் ஹெவி கேம்ஸுக்கு இது not recommended. இது ஒரு videos and chat, online class attend பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான மொபைல். ஸோ நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு இதை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணலாம். பட்ஜெட்டில் 5G mobile, பட்ஜெட்டில் ஒரு பெரிய Display அண்ட் சூப்பரான பேட்டரி பேக்கப் இருக்கக்கூடிய மொபைல்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணலாம். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்ச விஷயங்கள் என்னென்னங்கிறதையும் சொல்லிடுறேன். ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த மொபைல் யூஸ் பண்ணி நீங்கள் வேறு ஒரு மொபைலில் ரிவர்ஸ் சார்ஜிங் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பேட்டரி நல்லா இருக்குது, டிஸ்பிளேயும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ Display இன்னும் கொஞ்சம் பஞ்சியாக ஃபுல் HD+ resolution கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக வந்து இருந்திருக்கும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் நான் சொல்லிட்டே போகணும். அண்ட் பேட்டரி எனக்கு இதில் பிடிச்சிருக்கு, ரிவர்ஸ் சார்ஜிங் நல்லா இருக்குது அண்ட் Display நல்லா இருக்குது. அண்ட் ரேம் அண்ட் ஸ்டோரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 4 GB RAM 128 storage கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி 6 GB RAM 128, 8 GB RAM 128, இது மாதிரி மூணு வேரியன்ட் இருக்குது. மூணு இது storage and RAM variant and கலர்லையுமே மூணு வேரியன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்புறம் கேமரா சைடு வந்து வரலாம். கேமரா பார்த்தீங்கன்னா 50 MP dual camera பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 8 MP selfie camera வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா Performance எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன்.
இது 8 MP selfie கேமராவில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க வீடியோ. ஸோ 1080p resolution 30 FPSல shoot பண்ணிகிட்ருக்கேன். இதோட வீடியோ அண்ட் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பேக்கில் 50 MP கேமராவில் ஸோ 1080p 30 FPSல shoot பண்ணிகிட்ருக்க வீடியோ. இதோட ஆடியோ அண்ட் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அப்புறம் இந்த ஃபோனில் எடுத்த ஃபோட்டோ சைடு வருவோம். கேமரா 50 MP கொடுத்துருந்தாலும் கேமரா நல்லா இல்லை, ஆவரேஜாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தேன். இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் அந்த ஃபோனில் என் கை கிடச்ச உடனே ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஒரு ஈவினிங் டைமில் வந்து எடுத்தேன். அந்த ஃபோட்டோ பார்த்த உடனே டென்ஷன் ஆகிடுச்சு, என்னடா 50 MP camera கொடுத்துருக்கானுங்க, இவ்வளோ நாய்ஸ் இருக்குது, கிளியராகவே இல்லைன்னு சொல்லிட்டு. அகைன் நைட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன், அதுலேயுமே நாய்ஸ் வந்து இருந்தது. அப்போவே கேமராவில் இவங்களை போட்டு பொழந்தாகணும்னு நினச்சேன். அப்புறம் பகலில் என்னை சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டானுங்க. பகலில் எடுத்த ஃபோட்டோஸ், லைட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே, சன்லைட் நேச்சுரல் லைட் இருக்கிறப்ப எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது. அண்ட் அப்போதைக்கு ஓகே கேமரா நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இந்த இதை நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். ஸோ நைட்டில் அண்ட் ஈவினிங் டைமில் லைட்டு இல்லை, ஓரளவுக்கு லைட் இல்லாத இடத்துல கிளியராக எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா செம்மையாக நாய்ஸ் அடிக்குது இந்த ஃபோனில். அந்த ஃபோட்டோ எடுத்த உடனே நான் டெலீட் பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு பிடிக்கவே கிடையாது அது. அண்ட் பகல் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இதை தான் நிறைய இடத்துல நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அண்ட் மோஸ்ட்லி இந்த அண்ட் கேமரா அண்ட் ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் மோஸ்ட்லி யாரும் லைக் பண்ணுறவங்க சூஸ் பண்ண மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய பட்ஜெட் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு இந்த ஃபோனை வாங்குறீங்க, கேமராவில் ஏதாவது எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பகலில் ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்குது. நைட் டைம் லைட் டைமில் மட்டும் கொஞ்சம் நாய்ஸ் இருக்குது. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். நீங்கள் வேணால் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அண்டு 3 கேமரா இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் 2 கேமரா தான் கொடுத்துருக்கானுங்க. அடுத்து உள்ள சாஃப்ட்வேர்க்குள்ளே வரலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மால்வேர்ஸ் வந்து கொடுத்துருக்கானுங்க, நிறைய ஆப்ஸ், கேம்ஸ். இதை உங்களால் அன்இன்ஸ்டால் பண்ணிக்க முடியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபைனலாக இன்னொரு டைம் சொல்லிடுறேன், இந்த மொபைலில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா Display நல்லா இருக்குது, அண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க, ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் பிடிக்காத சில விஷயங்கள் வந்து Display ஃபுல் HD resolution கொடுத்துருக்கலாம். அண்டு கேமர்ஸ்க்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ லைட்டாக கேம் ப்ளே பண்ணுவோம் ப்ரோ அப்படின்னா பெரிய டிஸ்பிளேக்கு அதுக்கும் பார்க்க நல்லா தான் இருக்குது, கேம் ப்ளே பண்ணுறதுக்கும் ஓகேவாக இருக்குது. பட் ஹெவி கேம்ஸ்க்கு not recommended. And நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், வீடியோஸ் மூவிஸ் பார்க்குறதுக்குலாம் Display வேறு லெவலில் இருக்குது. அண்டு கேமரா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். டீட்டெயில்ஸ் அண்ட் நாய்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகுது, நாய்ஸ் இருக்குது, டீட்டெயில்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகுது, அவ்வளோதான். அண்டு நம்மளுடைய எல்லா டைமும் வீடியோ நிறைய டைம் சொல்லிட்டேன். ஸோ இந்த மொபைல் யாருக்கு ரெக்கமெண்டட் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு, பட்ஜெட்டில் 5G phone தேடிட்டு இருக்கவங்களுக்கு, பட்ஜெட்டில் பெரிய பேட்டரி பெரிய Display இருக்க மாதிரி ஃபோன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மொபைல் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மொபைல் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய டெக் அண்ட் ஏஐ ரிலேட்டடான வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை ஒரு அற்புதமான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.